வணக்கம் நண்பர்களே. அதிகாலையிலேயே மலைகளுக்கு ஊடாக ஒரு கிராமத்தை நோக்கி நம்ம பயணத்தை தொடங்கிட்டோம். இன்றைக்கி எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா, பெரம்பலூர்லேருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய செட்டிகுளம் அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். அங்கே தான் உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ குபேர ஸ்தலம் இருக்குது. அந்த கோயிலோட பேர் ஸ்ரீ காமாட்சி அம்மன் உடனுறை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில் தான் அது. இதான் அது திருக்கோயில். இந்த கோயிலை கட்டியவர் பராந்தக சோழன். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட 100 அடி உயரமும் 7 நிலை கோபுரங்களையும் கொண்ட ராஜ கோபுரத்தோட கம்பீரமாக இருக்கும் இந்த சிவாலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கோயிலோட முகப்பிலேயே விநாயகர் கால பைரவரும் நமக்கு காட்சி தராங்க. பிறகு நம்ம இந்த ராஜ கோபுரத்தை பார்க்கலாம். கோபுரத்தினுடைய இன்னொரு பகுதியில் நடனமாடும் விநாயகரோட இன்னொரு சிற்பம் இருக்குது. இது ஒரு பழமையான சிற்பம். கோயிலோட நுழைவாயிலில் இருந்தே சிற்ப வேலைப்பாடுகள் தொடங்குது. இது ஒரு ராசி கோயில்னால கோயிலோட முன்புறத்திலேயே குபேரனோட சிற்பமும் விருட்சகத்தோட சிற்பமும் பல்லியினோட சிற்பமும் செதுக்கப்பட்டிருக்கு. இதை தாண்டி நம்ம முன்னாடி போன ஒன்று ஒரு நர்த்தன மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்திலேயே மிக அழகான சிற்ப வேலைப்பாடுகளும் அழகான ஓவிய வேலைப்பாடும் இருக்குது. இதை போய் நம்ம திரும்ப வந்து பார்க்கலாம். கோயிலோட கொடிமரத்தை தரிசனம் பண்ணிட்டு பலிபீடத்தையும் நந்தீஸ்வரரையும் வணங்கிட்டு கோயிலோட ரெண்டாவது பிரகாரத்துக்கு போகலாம். கோயிலோட முன்புறத்தில் துவாரபாலகர்களோட சிலையோட மூன்றாவது பிரகாரத்தில் தான் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் நமக்கு அருள்பாலிக்கிறார். நந்தி சிலையை தாண்டி உள்ள ஜோதி வடிவமாக திரு ஏகாம்பரேஸ்வரரை பார்த்துட்டு கோயிலோட வெளிப்பிரகாரத்துக்கு வரலாம். வெளிப்பிரகாரத்தின் முன்னாலேயே ஸ்ரீ விநாயகர் நமக்கு காட்சி தராரு. பக்கத்திலே சூரியன் சந்திரனோட சிலைகளும் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு ராசிக்கும் உரிய குபேர கடவுள் 12 இடங்களில் தனித்தனி சிற்பங்களாக நமக்கு அருள்பாலிக்கிறார். குபேரரோட சின்னமான மீன் சின்னத்தின் மீது அமர்ந்தவாறு காட்சியளிக்கிறார். இதற்கப்புறம் நவகிரக சன்னதியை வணங்கிட்டு கோயிலோட வெளிப்பிரகாரத்தை நம்ம போய் பார்க்கலாம். வெளிப்பிரகாரத்து கோயிலுங்கிறது கல் வேலைப்பாடுகளால் அவ்வளவு சிறப்பான முறையில் கட்டப்பட்டிருக்கு. ஒவ்வொரு இடத்துலையும் 12 ராசிகளுக்கும் அருள்பாலிக்கும் குபேரரோட தனித்தனி சிற்பங்கள் அந்த ராசி மற்றும் நட்சத்திரத்தோட எழுதி வச்சுருக்காங்க. மீன் வாகனத்தின் மீது குபேரரை ஒவ்வொரு இடத்துலையும் பார்க்க. கோஷ்ட கணபதியின் ஒரு அற்புத காட்சியோட நம்ம வெளிப்பிரகாரத்தை சுற்றி வர ஆரம்பிக்கலாம். வெளிப்பிரகாரத்தில் கர்ஜனையோட, சிங்கத்தின் கர்ஜனையோட தட்சிணாமூர்த்தி காட்சி தரார். பக்கத்திலேயே லிங்கோத்பவரோட சிலையும் இருக்குது. அவரையும் வணங்கிட்டு இந்த கோயிலின் வெளிப்பிரகாரத்தில் 63 நாயன்மார்களோட சிலையும் வச்சுருக்காங்க. 63 நாயன்மார்களையும் தரிசனம் பண்ணிட்டு கோயிலின் ஒரு புறத்தில் 5 தலை நாகத்தின் கீழ் காட்சி தரும் விநாயகரோட சிலையும் இருக்குது. அவரையும் வணங்கிட்டு நம்ம கோயிலோட மற்ற தெய்வங்களை போய் பார்க்கலாம். கோயிலோட தூண்கள்லேயே சிவனுக்கு பால் சொரியும் பசுவினுடைய தத்துரூபமான காட்சி செதுக்கியிருக்காங்க. வள்ளி தெய்வானையோட காட்சி அளிக்கும் முருகனோட சிலையும் ஸ்ரீ கஜலட்சுமி அம்மனோட சிலையும் மிக தத்ரூபமாக இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் ஆயிரங்காலம் பழமையான கோயில். ஒவ்வொரு சிலையும் பழமையான முறையில் தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. பிரம்மனோட சிலை ஒரு பக்கம் செதுக்கி வைக்கப்பட்டிருக்கு. பிரம்மரோட சிலைக்கு அடுத்தாற் போல் சண்டிகேஸ்வரரோட சிலை ஒரு தனி சன்னதியில் இருக்குது. சண்டிகேஸ்வரருக்கு எதிர்த்தாற் போலேயே துர்க்கை அம்மனோட சிற்பம் இருக்குது. துர்க்கை அம்மனையும் வணங்கிட்டு இந்த கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் சுற்று மண்டபத்தில் ஒவ்வொரு தூணிலையும் அழகான சிற்ப வேலைப்பாடுகளோடு இருக்குது. ஏகாம்பரேஸ்வரரோட சிற்பத்தை பார்த்துட்டு நம்ம கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் இருக்கக்கூடிய சிலைகளை சுற்றி பார்க்கலாம். அவ்வளவு அற்புதமாகவும் ஒரு தத்ரூபமாகவும் கல் சிற்பத்தினால் இந்த கோயில் செதுக்கப்பட்டிருக்கு. அழகான ராஜகோபுரத்தோடு இருக்குது. இன்னொரு புறத்தில் இன்னொரு தூணில் இன்னொரு ராசிக்கான குபேரர் அமர்ந்திருக்கிறாரு. இந்த கோயிலோட 10 தூண்கள்லையும் 10 விதமான இசை வரும்படியாக கல் தூண்களை அமைச்சிருக்காங்க. அந்த கல் தூண்களை தான் இப்போ நம்ம பார்க்குறோம்.
மகர ராசிக்குரிய குபேரர். இப்படி அம்மன் சன்னதியிலையும் மூலவர் சன்னதியிலையும் தனித்தனி தூண்களில் குபேரரோட சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இப்போது அம்மன் சன்னதிக்கு போகலாம். மூலவர் சன்னதிக்கு பக்கத்திலேயே தனி கோயிலில் அம்மன் சன்னதி இருக்குது. பலிபீடத்தையும் நந்தீஸ்வரரையும் வணங்கிட்டு இதுதான் அம்மன் சன்னதி. வாங்க அம்மன் சன்னதிக்குள்ளே போய் பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய அம்மன் காமாட்சி அம்மன். எல்லா கோயிலும் காமாட்சி அம்மன் கையில் கரும்போடு இருப்பாங்க. ஆனால் இங்கே இருக்க ஸ்தல புராணத்தின்படி வியாபாரி ஒருவர் காற்றுக்குள் செல்லும்போது கண்ட ஒளியோட கூடிய லிங்கத்தை தன்னோட அரசர்கிட்ட சொல்கிறாரு. அரசரும் வந்து பார்க்கும்பொழுது அங்கே லிங்கம் இல்லை. ஆனால் செங்கரும்பு ஏந்திய ஒரு முதியவர் அந்த லிங்கத்தை காட்டி கொடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மலை மீது சென்று ஒளி ரூபமாக அமர்ந்துட்டார். அவர்தான் செட்டிகுளம் பாலதண்டாயுதபாணி. அவர் கையில் செங்கரும்போட, அதாவது காமாட்சி அம்மன் கொடுத்த செங்கரும்போட அவர் அங்கே காட்சி தர்றாரு. அவர் வணங்கிய ஏகாம்பரேஸ்வரர் தான் ஊரிலோட மத்தியில் ஏகாம்பரேஸ்வரராக குடியிருக்கார். இவங்க தான் காமாட்சி அம்மன். காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிக்கலாம். காமாட்சி அம்மனோட சன்னதியும் மூலவர் சன்னதி மாதிரியே அற்புதமான கல் வேலைப்பாடுகளால் ஆன சன்னதியாக தான் இருக்குது. அம்மனோட சொரூபங்களான கிரியாசக்தி, இச்சாசக்தி போன்ற அனைத்து விதமான சிற்பங்களும் எல்லா பக்கமும் செதுக்கப்பட்டிருக்கு. இசைப்பாடும் பாணரோட ஒரு அழகிய சிற்பம் இது. அம்மனோட மற்ற சக்தி சுரூபங்களை நம்ம பார்த்துட்டு இங்கே இருக்கிற அற்புதமான கோயில் கோபுரத்தை கொஞ்ச நேரம் பார்க்கலாம். அந்த காலத்தில் எவ்வளவு தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த இடத்துக்கு வெளிப்பிரகாரத்திலேயே விருச்சக ராசிக்கான குபேரரோட சிற்பமும் இருக்குது. நீங்கள் போகிறப்போ ஒவ்வொரு குபேர அந்தந்த ராசிக்குரிய சிற்பங்களும் பெயர் பலகையோடையே போட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த கோயிலில் குபேரருக்கு உண்டான பூரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு விசேஷமான பூஜைகளும் யாகங்களும் நடத்துகிறாங்க. குபேரருக்கு உகந்த பச்சை நிறத்தாலான பிரசாதம், குங்கும பிரசாதம் கொடுக்குறாங்க. தொழில் பிரச்சனையின் காரணமாக, பண பிரச்சனை காரணமாக இருப்பவர்களுக்கு குபேரன் இங்கிருந்து ஆசி வழங்குறாரு. அம்மனோட கோயிலின் வெளிப்பிரகாரத்தை இப்போ நம்ம சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சிலையும் அவ்வளவு தத்துரூபமாக அமைக்கப்பட்டிருக்கு.
ஒவ்வொரு சிறிய சிற்பமும் அவ்வளவு கதைகள் சொல்லும்படி அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே வெளிப்பிரகாரத்தில் சண்டிகீஸ்வரி அம்மனோட சிற்பமும் இருக்குது. அவரையும் நம்ம வணங்கிட்டு பசுபதிநாதரோட சிறிய சிற்பம் இது. இது சண்டிகேஸ்வரி அம்மன், அவங்களையும் வணங்கிட்டு தனுசு ராசிக்கான குபேரனோட சிற்பம் பக்கத்திலேயே இருக்கும். எல்லா குபேர சிற்பமும் மீன் வாகனத்தில் அமர்ந்திருக்கிறத நீங்கள் கவனிக்கலாம். சண்டிகேஸ்வரி அம்மன் சிற்பத்திற்கு ஏத்தாப்பிலேயே துர்க்கையோட சிற்பம் இருக்குது. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பான விஷயம் என்னென்னா, அம்மன் சன்னதிக்கு ஏற்றா போலவே குபேரரோட தனி சன்னதி இருக்குது. குபேரர் பொன் பொருளை இழந்து வாடிய பொழுது இங்கு வந்து மூலவரையும் காமாட்சி அம்மனையும் வழிபட்டு இழந்ததை மறுபடியும் ஏற்றுக்கொண்டார். சிவன் அருள் வழங்கினார். அதுபோல் பொன் பொருள் பிரச்சனை, இடப்பிரச்சனை இருக்கவங்க இங்கு பூரட்டாதி நட்சத்திரத்தப்போ வந்து யாகத்திலையும் குபேர அர்ச்சனையிலையும் பங்கு பெற்று இழந்த செல்வத்தை மறுபடியும் பெறலாங்கிறது ஐதீகம். இது குபேர யந்திரம். குபேரத்துக்கு உகந்த காமதேனு, அச்சய பாத்திரம், கற்பக விருட்சம்லாம் இங்கே வச்சுருக்காங்க சிற்பமாக. குபேரன் சிலை அம்மன் சித்திரலேகாவுடன் அமர்ந்திருக்கு. பக்கத்திலேயே சங்கநிதி, மதுமநிதி, சித்ராணி போன்றவர்களோட அமர்ந்து பச்சை வண்ணத்தில் தனக்கு உரிய பச்சை வண்ணத்தில் குபேரன் காட்சி தராரு. குபேர பிரசாதமாக பச்சை நிற குங்குமம் இங்கே கொடுக்குறாங்க. குபேரனை தரிசனம் பண்ணிட்டு வெளிப்பிரகாரத்தில் பழமையான சிற்ப வேலைப்பாடுகள் சுற்றுச்சுவர் முழுவதும் இருக்குது. இந்த கோயில் சுமார் 2 ஏக்கர் அளவு மிக பரந்த ஒரு கோயில். இதோட ஸ்தல விருட்சம் வில்வ மரம். காவலுக்காக காத்து நிற்கும் ஒரு வீரரோட காட்சி. இந்த கோயிலோட பழம்பெருமைகள் மற்றும் மன்னர்களோட சிற்ப வேலைப்பாடுகளும் இங்கே இருக்குது. குதிரை மற்றும் யாழி வாகனத்தின் மீது போர் புரியும் வீரரோட காட்சியும் இருக்குது. இந்த கோயிலோட சிற்பக்கலைக்கு சான்றா கோயிலோட மேல் மதில் சுவரத்தில் இருக்கக்கூடிய சிங்கங்களோட வாயில் கல் உருண்டைகள் இருக்குது. அதை உருட்டும் வண்ணம் அந்த கல் சிற்பத்தை அவ்வளோ ஒரு தத்ரூபமாக செதுக்கியிருக்காங்க. இது வெளிப்புறம் இருக்கக்கூடிய ஒரு மண்டபம். பக்கத்திலேயே கோயில் தலமரமான வில்வ மரமும் இருக்குது. அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூட ஸ்தான மண்டபத்தில் கண்ணப்ப நாயனாரோட சிற்பம் அற்புதமாக செதுக்கியிருக்காங்க.
சிறிய சிற்பங்களிலேயே அவ்வளவு கதைகள் சொல்லும்படி செதுக்கப்பட்ட ஒரு அற்புதமான கோயில் இது. இந்த கோயிலோட வரலாறும் புராண கதையும் ரொம்பவும் ஆச்சரியமாகவும் எங்கும் கேள்விப்படாத வகையிலும் இருந்தது. 12 குபேரர்களும் ஒரே இடத்துல இந்த கோயிலில் மட்டும்தான் இருக்காங்க. குபேரருக்கான தனி சன்னதி இருக்கக்கூடிய ஒரு சில கோயிலில் இதுவும் ஒரு முக்கியமான கோயில். இது கண்ணப்ப நாயனாரோட நான் சொன்ன அந்த சிற்பம். வெளிப்புறத்தில் துவாரபாலகரோட சிற்பத்தை நீங்கள் பார்க்கலாம். எவ்வளோ ஒரு கம்பீரமாக இருக்குங்கிறத நீங்களே பார்க்கலாம். தவம் புரியும் ஒரு முனிவரோட சிற்பமும் பார்த்தேன். இது நரசிங்கரோட ஒரு அழகிய சிற்பம். இந்த கோயிலை கட்டிய மன்னர்களோட சிற்பங்களும் இருக்குது. அந்த சிற்பங்கள்லேயே அவர்கள் உடுத்தியிருந்த உடையினோட வடிவமும் அவர்கள் பயன்படுத்திய ஆயுதங்களும் என்னை ரொம்பவும் கவர்ந்தது. எப்படிப்பட்ட ஒரு ஆயுதங்களையும் உடைகளையும் அவங்க பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு இரத்த மரபிலிருந்து தான் நம்மெல்லாம் வந்திருக்கோம். உண்மையிலேயே ஒரு மனிதன் நின்றால் எப்படி இருப்பாங்களோ அந்த நிலைமையிலேயே இந்த சிற்பமெல்லாம் செதுக்கியிருக்காங்க. அவர்கள் பயன்படுத்திய ஆயுதம் முதற்கொண்டு அவ்வளோ துல்லியமாக செதுக்கியிருக்காங்க. அதை உங்களுக்கு காட்சிப்படுத்துகிறேன் நான். இந்த கோயிலில் மேற்புறத்தில் ஓலைச்சுவடியோடு வரும் சித்திரகுப்தனை யமனிடமிருந்து காத்தழும் ஈசனோட சிற்பம், சாரி ஓவியம் மிக அற்புதமாக வரைஞ்சிருக்காங்க. மிக பிரம்மாண்ட யாழி ஒன்றோட அதன் மீது பயணம் செய்யும் ஒரு வீரனோட இருக்கக்கூடிய காட்சி. இந்த கோயிலின் மேற்புறத்தில் யாழி குதிரை சிற்பங்களுக்கு மேற்புறத்தில் மேற்கூரையிலையும் கோயிலோட வரலாறு சொல்லும்படியான சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. ஒரு போர் வீரனோட ஒரு உண்மையான சிற்பம் இது. வேட்டை நாயோடு குதிரையில் பயணிக்கும் ஒரு வீரனோட அழகிய சிற்பம். ஒரு கருடாழ்வாரோட சிற்பம் அது.
பிரம்மாண்ட யாளியின் கீழ் ஒரு கருடாழ்வார் இருக்கார். ஒவ்வொரு கோயிலுக்கும் நான் போகிறப்போ அந்த சிற்பங்கள் அதோட நுணுக்கங்களை பார்த்து ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ இருக்க தொழில்நுட்பத்தால் கூட இவ்வளவு துல்லியமாகவும் நேர்த்தியாகவும் செதுக்கிறது ரொம்ப கஷ்டம். நான் சொன்ன சிங்கமுக சிற்பங்கள் இவங்க தான். உள்புறத்தில் இருக்கக்கூடிய கல் உருண்டைகளை உருட்ட முடியும், ஆனால் கீழே விழுகாது. இது வெளிப்புற மண்டபத்தில் இருக்கக்கூடிய தியானம் செய்யும் ஒரு முனிவரோட அற்புதமான காட்சி. மரத்தின் கீழ் தியானம் செய்யும் ஒரு அற்புதமான முனிவரோட காட்சி நம்ம பார்க்குறோம். இதற்கு பக்கத்திலேயே ஒரு அரசிக்கு காலில் அலங்காரம் செய்யும் ஒரு பதுமையோட அழகான தத்ரூபமான ஒரு சிலையை நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு சிலையும் உயிரோட்டமாகவும் அவ்வளோ ஒரு தத்ரூபமாகவும் செதுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த சிலைகளெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வாங்க ராஜகோபுரத்தை போய் நம்ம பார்க்கலாம். இந்த ராஜகோபுரம் 100 அடி அளவு உயரம் கொண்ட ஒரு 7 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம். அந்த காலத்திலேயே 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் பார்க்கக்கூடிய வண்ணம் மிக கம்பீரமாக எழுப்பப்பட்ட ராஜகோபுரம். இதோட உட்புறத்தில் லட்சுமி சக்கரம் போன்ற அமைப்புகளும் ராசி அமைப்புக்கு உண்டான பல்லி, விருட்சகம் போன்ற ராசிக்கு உண்டான சிற்பங்களோட வாஸ்து சாஸ்திரத்தின்படி மிக தெளிவாக செதுக்கப்பட்ட ஒரு ராஜகோபுரம் இது. இந்த கோபுர தரிசனத்தோட நம்மோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இன்னும் இது போன்ற நிறைய வீடியோக்கள் போடுவதற்கு நண்பர்களே உங்களோட சப்போர்ட்டும் ஆதரவும் தேவை. எப்போதும் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. நன்றி நண்பர்களே. இன்னும் சில புகைப்படங்களோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.